ஹாய் காய்ஸ், நம்ம பங்காளி கல்மீன் கடையில் இன்றைக்கி நண்டு சூப்பு ஐம்பது ரூபாய்க்கு சாப்பாடு, ஒரு மீன் பீஸோட கல் மீன், அப்புறம் rice, egg rice, chicken rice, chilli அனைத்தும் கிடைக்கும். வந்து சாப்பிட்டு பாருங்கள். முதல்ல டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இதுதான் நம்மளோட கல் மீன் கடை, பங்காளி கல் மீன் கடை. இது வந்து சந்தப்பாட்டையில், சின்னப்பம்பட்டியிலேருந்து சந்தப்பாட்டையிலேருந்து எளம்புளி போகிற வழி, கொண்டக்காரனூர் பஸ் ஸ்டாப்பு. சின்னப்பம்பட்டியிலேருந்து எளம்புளி போகிற வழி ச கொண்டக்காரனூர் பஸ் ஸ்டாப்பு. இதுதான் நம்மளோட கல் மீன் கடை. கல் மீன் வெந்துட்டுருக்கு. நண்டு சூப்பு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ரைஸு எல்லாமே ரெடியாக இருக்குது. வந்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து அப்புறம் சொல்லுங்கள் டேஸ்ட்டு. குறை இருந்தாலும் சரி, நான் நல்லா இருந்தாலும் சரி, என்னான்னு சொல்லிட்டு போங்க. இப்போ நண்டு சூப்பு ரெடியாக இருக்குது. சளிக்கு நல்ல இதமான சூப்பு நண்டு சூப்பு. வந்து பாருங்கள். மசாலாலாம் எதுவும் சாந்து ஊற்றாமல் வெறும் மசாலா, மிளகு, சீரகம் இதை போட்டு நண்டு சூப்பு செஞ்சுருக்கோம். வந்து பாருங்கள். ஒரிஜினல் நண்டோட நாட்டு நண்டு ரெடியாக இருக்குது. வாங்க.